கால் பாத சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் nature way treatment foot reflexology. National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிறப்பு பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை முறையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக பணி செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக, அதாவது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. எல்லா நாடுகளிலுமே இந்த கால் பாத சிகிச்சை இன்றைய காலங்களில் சிறப்பாக நடைமுறையில் இருந்து வருகிறது. மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். ஏனென்றால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய இணைவு நரம்புகள் கால் பாதங்களிலே உள்ளன. அவற்றில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உள்ளுறுப்புகள் அனைத்தும் ஸ்டிமுலேட் தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக கால் பாதங்களில் இருந்து செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, இரத்த குழாய் மண்டலம் தூண்டப்படுகிறது, மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. இது மூன்று தான் நம்ம உடல்ல முக்கியமானது. தசை மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த குழாய் மண்டலம். இந்த நரம்பு மண்டலம் தூண்டப்படுவதால் முதுமையிலும் இளமையாக வாழக்கூடிய வாய்ப்பை நமக்கு பெற்று தருவது இந்த கால் பாத சிகிச்சை. ஏனென்றால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் என்று பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு இணைப்புகள் நம் உடலிலே செயல்பட்டு வருகிறது. அவை அனைத்தும் மூளையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றன. மூளை, பெருமூளை, சிறுமூளை, முகுளம், தண்டுவடம் என்று சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டு வழியாக உடலிலே எல்லா பகுதிகளுக்கும் நம்முடைய உடல் இயக்கத்துக்கு மிக முக்கியமாக செயல்படுவது நம்முடைய நரம்பு மண்டலம். அந்த நரம்பு மண்டலத்துடைய இயக்கங்கள் தடை ஏற்படும் போது படிப்படியாக உடலுடைய இயக்கங்கள் குறைவு நிலை ஏற்படுகிறது. அதுதான் வயதானவர்களை பார்க்கும்போது கால்கள் நடக்க முடியாத சூழ்நிலை, கைகள் மேலே தூக்க முடியாத சூழ்நிலை, நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா மெமரி பவர் குறைவு, நிறைய பார்த்தீங்கன்னா கை கால்கள் நடுக்கம், தலை நடுக்கம், இடுப்புகள் பிரச்சனை, கண் பார்வை நரம்புகள் பிரச்சனை, காது நரம்பு பிரச்சனை, இப்படி பல்வேறு வகையான நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக அமைவது இந்த நரம்புகளுடைய ஸ்ட்ரென்த் இல்லாத ஒரு சூழ்நிலை.
ஆக கால்களில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக முழுமையாக நம் உடலில் இருக்கிற நரம்பு மண்டலங்கள் நன்றாக தூண்டப்பட்டு அதன் மூலமாக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்து கொண்டு வருபவர்களுக்கு வயதான காலகட்டத்தில் கூட சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அற்புதமாக இந்த நரம்பு மண்டலம் நமக்கு பயன்படும். நிறைய பார்த்தீங்கன்னா பிளட் வெசல்ஸ், இந்த கால்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கா உடல் முழுவதும் செல்லக்கூடிய அந்த இரத்த குழாயினுடைய இணைப்புகள் கால் பாதங்களில் இயற்கையாகவே இருக்கின்ற காரணத்தினால் கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக அந்த இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் செல்கிறது. இதன் மூலமாக உடல்ல தேக்க நிலையில் இருக்கின்ற நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் இவையெல்லாம் படிப்படியாக வெளியேறி சிறுநீரகத்தின் வழியாக அந்த கழிவுப் பொருள்கள் வெளியேற்றப்படுகிறது. அதன் மூலமாக உடல் வந்து ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. அதனால நம்ம பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் ஆரோக்கியமாக உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து கொண்டு வாழ்வதற்கு இந்த கால் பாத சிகிச்சை நூறு சதவீதம் நமக்கு பயன்படும். அதே போல மஸ்குலர் சிஸ்டம், கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் தசை மண்டலங்கள் வலுப்பெறுகின்றன. இந்த தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் இதையெல்லாம் வலுப்படும் காரணத்தினால் இந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயது ஆக ஆக கூன் விழுந்துரும், ஸ்பைனல் கார்டு ஸ்டிப் ஆகி நிமிர்ந்து நடக்க முடியாத சூழ்நிலை, இவைகளெல்லாம் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகின்ற முதுமையில. அப்ப கால் பாத சிகிச்சை மாதம் ஒரு முறை, மாதம் இரண்டு முறை அல்லது வாரம் ஒரு முறை தொடர்ந்து நாம் எடுத்து வந்தோம் என்றால் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். முதுமையிலும் இளமையாக சுறுசுறுப்பாக நாம் இயங்குவதற்கு நூறு சதவீதம் கால் பாத சிகிச்சை நமக்கு உதவும். ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாம் புது புது நோய்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. உடல்ல பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. சில பேர் நடக்க முடியாத சூழ்நிலை, சில பேர் பேச முடியாத சூழ்நிலை, சில பேருக்கு நிறைய பேருக்கு எப்போதும் தலைவலி இருந்து கொண்டிருக்கிறது, கண்கள் பாதிப்பு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதே மாதிரி இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி லம்பார் பேக் பெயின் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, அதே மாதிரி நரம்பு மண்டல சார்ந்த நோய்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிற காரணத்தினால் நிறைய பேருக்கு வந்தீங்கன்னா இப்போ இளமையிலேயே நிறைய பேர் ஒரு நாற்பது வயதுல இருக்கக்கூடியவர்களே திடீரென்று ஞாபக மறதி அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படுது. என்ன நடந்துச்சு, என்ன படிச்சோம், அப்பப்ப நடந்துருது. அதனால அவர்கள் பணியிலே வந்து தொடர்ந்து பணியாற்ற முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது. திடீரென்று அவர்கள் பெயரை கூட மறந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட பாதிப்பான நரம்பு மண்டல பாதிப்புகளும் நோய்களும் இருக்கின்றன. பார்க்கின்சன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாதிப்பும் இருக்கிறது. நியூரோபதி என்று சொல்லக்கூடிய கால் பாதங்களை பாதிக்கக்கூடிய ஒரு நரம்பு சம்பந்தமான ஒரு பாதிப்பு நியூரோபதி. அதனால வந்து சரியா நடக்க முடியாது. கால் பாதங்கள் எப்போதும் வந்து சென்சேஷன் குறைஞ்சு போயிருது. இந்த சயாட்டிகா ப்ராப்ளம் அப்படிங்கிற நோய், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, மென்சுரல் ப்ராப்ளம், அதே போல யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, இப்படி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருது. நிறைய பேருக்கு ஹார்மோனல் இன்பேலன்ஸு, தைராய்டு பிரச்சனை, ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகி டயபெட்டிஸ் வரக்கூடிய சூழ்நிலை, உயர் ரத்த அழுத்தம், சரியான சர்க்குலேட்டரி சிஸ்டம் உடல்ல புவராகிறது, இப்படி பல்வேறு பாதிப்புகள் சின்ன குழந்தையிலிருந்து ஏஜ் பீப்புள் வரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்கிறது. அதற்கு காரணம் என்ன என்றால், இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தொகை அதிகரிப்பு, சுற்றுப்புற சூழ்நிலைகள், நாம் குடிக்கின்ற தண்ணீர், சுவாசிக்கின்ற காற்று, உட்கொள்கின்ற உணவு முறையில் ஏற்படும் பல்வேறு மாற்றங்களின் காரணமாக உடல்ல நிறைய கழிவுப் பொருள், நச்சு பொருள் தேக்கங்களினால பல்வேறு நோய்கள் நம்மை வந்து பாதிக்க சொல்கிறது. எனவே நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இந்த கால் பாத சிகிச்சை அப்படிங்கிறது இது வந்து உலகம் தோன்றிய முதலால், மனித இனம் தோன்றிய முதலால் இந்த மருத்துவ முறை ஒவ்வொரு நாட்டிலும் மரபு வழியாக அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கடைபிடித்து நலம் பெற்று வந்திருக்கிறார்கள். இதுதான் வரலாற்று குறிப்பு. இதை யாரு கண்டுபிடிச்சது இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மெய்ஞானம் விஞ்ஞானம் என்று ரெண்டு அடிப்படை இருக்கும்போது மெய்ஞான முறையில் வரக்கூடிய மருத்துவ முறைகள் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞான முறையில் ஆய்வு செய்யப்பட்டு என்ன கெமிக்கல் இருக்கிறது, அது உடலுக்கு எப்படி நன்மைகள் தருகிறது, நோய்களை எப்படி குணப்படுத்துகிற ஒரு மருத்துவ முறை இருக்கிறது. ஆக மனிதர்கள் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியான கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுத்து ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருத்துவ முறை இன்றைக்கு அதிகமாக வேலை வாய்ப்புகளை வர கொடுக்கக்கூடிய ஒரு தெரபி. இன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸ் தெரபிஸ்ட் நிறைய வேக்கண்ட் இருக்கு. அதனால மத்திய அரசுடைய National Association of Skill Development, இது வந்து மத்திய அரசுடைய எம்எஸ்எம்இ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலம் அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. அதன் மூலமாக நம்ம டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி நடத்துகின்றோம். இந்த பயிற்சி முடிந்து எக்ஸாம் முடிந்து முறையாக கற்று எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் பெற்று முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் வேற நிறுவனங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக பணிபுரிவதற்கும் அவர்கள் சொந்தமாக தெரபிஸ்டாக செயல்படுவதற்கும் ஒரு தொழிலை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அந்த தொழில்கள் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு லீகலா இருக்கக்கூடிய ஒரு தெரபி. இதுல வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது, மெடிசன் கிடையாது. நாம் செய்வது என்னன்னா கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுத்து அந்த நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இதுல பயிற்சியில வந்து கால் பாதங்கள்ல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எந்தெந்த இடத்துல என்னென்ன புள்ளிகள் இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், கால் பாதங்களை பார்த்து நோய்க்குரிய அறிமுறை எப்படி, சின்ன குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணும், ஏஜ்டு பீப்புளுக்கு எப்படி கொடுக்கணும், அதே மாதிரி நடுத்தர வர்க்கத்துக்கு எப்படி கொடுக்கணும், நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி கொடுக்கணும், ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி கொடுக்கணும், அதனால என்னென்ன பயன்பாடுகள் இருக்கிறது, எவ்வளவு காலம் கொடுக்கணும், எவ்வளவு காலம் இடைவெளி விடணும், இப்படியெல்லாம் பயிற்சியில் தெளிவாக கற்றுத்தரும். அதே போல யாருக்கெல்லாம் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணக்கூடாது, எந்தெந்த சூழ்நிலையில் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணக்கூடாது, இதையெல்லாம் வந்து பயிற்சியில் கற்றுத்தரப்படும். ஆக உலக நாடுகளுக்கு தரங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த foot reflexology association, foot reflexology institute, foot reflexology council இப்படிப்பட்ட அமைப்புகளில் நடத்தக்கூடிய பாடத்திட்டங்களை ஆய்வு செய்து அதற்கு ஈடு இணையாக அந்த மெத்தடில் நம்ம வந்து பயிற்சியாளர்களுக்கு தரமான ஒரு பயிற்சியை நம்ம Renga acupuncture foot reflexology training and treatment centre Anna நகர்ல வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். முப்பது ஆண்டுகளாக நம்முடைய Renga acupuncture foot reflexology treatment centre Anna நகர்ல செயல்பட்டு வருகிறது. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் இந்த சிகிச்சை பெறுவதற்கும் அணுகலாம். அதே போல நம்ம ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை முறையாக கற்றுக்கொண்டு தினமும் ஐந்து நிமிடம் ஒவ்வொரு கால்களுக்கும் நமக்கு நாமே அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் நம் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சுறுசுறுப்பு முக்கியம், அதே மாதிரி இம்யூனிட்டி பவர் உடல்ல முக்கியம், அதே மாதிரி சீரான ரத்த ஓட்டம் உடலுக்கு எல்லா பகுதியிலும் போகணும், நல்ல இயற்கையான தூக்கம் வேணும். இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம உடல்ல எல்லா உறுப்புகளும் சமநிலையில் இயங்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் நமக்கு நூறு சதவீதம் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு தெரபின்னா இந்த கால் பாத சிகிச்சை. இதை கற்று அல்லது சிகிச்சை அளித்து அனைவரும் பயன்பெறலாம். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொடர்புக்கு nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. நம்ம reflexology and acupuncture Varma treatment centre Chennai Anna Nagar ஈஸ்டில் ஆப்லாவில் ஏ இருக்கு, இந்த செயல்பட்டு வருது. A eighty eight third street, Anna Nagar, near வந்து அண்ணா நகர் எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கும் பக்கத்து பில்டிங். நன்றி, வணக்கம்.